வருமானால் அதை நான் அங்கீகரிக்க மாட்டேன், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்று சொன்னால் இது கலப்படம் இல்லாத பால், கலப்படம் இல்லாத ஞானம், இது தேவனுடையது. அதனால நான் பிரசங்கிக்கிற எந்த வார்த்தையும் திரும்ப என்னிடத்துல வருவதையும் நான் விரும்ப மாட்டேன். அது போக வேண்டிய இடத்துக்கு போகணும். அல்லேலூயா. அதனால எந்த இடத்துல பிரசங்கித்தாலும் அந்த பிரசங்கத்துக்கு லாபம் எதிர்பார்க்க மாட்டேன். சில நேரத்தில் சொல்லுவாங்க, கன்வென்ஷன் வந்தா உங்களுக்கு எவ்வளோ பாச காணிக்க தரணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி பிரசங்கத்துக்கு லாபம் கேட்டு நான் ஒரு நாளும் போதிக்கிறது கிடையாது. போற இடத்துல கர்த்தர் சொல்ற வார்த்தைகளை போதிப்பேன். கிடைச்சா லாபம், கிடைக்காட்டா லாபம். கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அது எனக்கு நன்றாய் தெரியும். கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆமென். அதனால நான் விதைக்கிறதுக்கு நான் யோசிக்கிறது இல்லை. அறுக்கிற வேலை என் வேலை கிடையாது. அவர் அறுத்து தந்துருவார், நான் வாங்கிடுறேன். ஆமென். அதான் அவரே வேலையை செஞ்சு அவரே அறுத்து கொண்டு வந்து தந்துருவார் வீட்டுல. 36 வருஷம் அப்படிதான் பண்றார். நான் விதைச்சிருவேன் வசனத்தை, நான் அறுக்கிறது இல்லை. அவரே வேலையை செஞ்சு அவரே அறுத்து என் வீட்டுக்கு வந்துடும். 36 ஆண்டுகள் அப்படிதான். அதனாலதான் எங்கேயும் காணிக்கை கேட்கறது நான் யாருன்னு சொல்றது இல்லை. என் தேவைகளை நான் அறிக்கை பண்ணுகிறது இல்லை. என்னுடைய எதிர்பார்ப்பையும் நான் உங்களுக்கு சொல்லுகிறது இல்லை. ஆமென், ஆமென். சில நேரத்தில் யோசிப்பேன், இந்த பிரசங்கத்தை கேட்டு உலகம் முழுவதும் இருந்து ஃபோன் வரும். அமெரிக்காக்காரங்க ஃபோன் பண்ணுவாங்க, பிரான்ஸுக்காரங்க ஃபோன் பண்ணுவாங்க, லண்டன்ல இருக்க தமிழன் ஃபோன் பண்ணுவான், கனடாவில் இருக்கிற தமிழன் ஃபோன் பண்ணுவான், உலகம் முழுவதும் இருக்கிறவங்க இந்த மாதிரி பிரசங்கம் எல்லாம் அங்கே கேட்டு எவ்வளோ வருஷம் ஆச்சு பாஸ்டர் அப்படின்னு பண்ணினாலும் ஒருத்தர் கூட காணிக்க அனுப்புறேன்னு இது வரைக்கும் சொல்லலை. ஆனா நானும் அதை எதிர்பார்க்கலை. ஏன்னா எனக்கு ஒரே இடத்துல இருந்து தான் கையெழுத்து வரும். செக்குக்கு கையெழுத்து போடுறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் எங்க கையெழுத்து போட்டு கொண்டு கொடுன்னா கொண்டு கொடுப்பாங்க. தோத்துறோம். அல்லேலூயா. அதனால கர்த்தர் என்னை ரொம்ப ஆசீர்வதிச்சிருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். கர்த்தருடைய பாதத்துல இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவருக்கு வேலை செய்கிறது இன்னும் சந்தோஷம். அல்லேலூயா. ஊழியம் செய்யறதெல்லாம் சந்தோஷப்பட மாட்டேன். கர்த்தருக்கு வேலை செய்யறது சந்தோஷம். ஊழியம் வேற, கர்த்தருக்கு செய்யற வேலை வேற.